போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக பதியப்பட்ட வழக்கின் கூடுதல் குற்றப்பத்திரிகையில் அதிகாரிகள், ஊழியர்கள் என சுமார் 900 பேர் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த 2011 முதல் 2015 வரையிலான காலகட்டத்தில் அதிமுக ஆட்சியில கடந்த 2011 முதல் 2015 வரையிலான அதிமுக ஆட்சியில போக்குவரத்து அமைச்சராக இருந்தபோது வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக செந்தில் பாலாஜி, அவரது நண்பர்கள் பிரபு, சகாயராஜன், அன்னராஜ் உள்ளிட்டோர் மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் 2017ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செஞ்சாங்க. சென்னை எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்துல விசாரணை உள்ள இந்த வழக்குல உச்சநீதிமன்றத்தோட உத்தரவின் அடிப்படையில சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை கடந்த செப்டம்பர் மாதம் கூடுதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. அப்பொழுது இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட இன்னும் சிலரை விசாரிக்க அனுமதி மற்றும் ஒப்புதல் கடிதம் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில இந்த வழக்கானது சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜெயவேல் முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்புல கூடுதல் குற்றப்பத்திரிகையை ஏற்று வழக்கை நடத்துவதற்கான அனுமதி இன்னும் தமிழக அரசிடமிருந்து கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டது. குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட சில போக்குவரத்து கழக ஊழியர்கள் சார்பில் தங்களை தேவையின்றி இந்த வழக்குல சேர்த்துள்ளாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டினாங்க. தொடர்ந்து இந்த வழக்குல உத்தரவு பிறப்பித்த நீதிபதி கூடுதல் குற்றப்பத்திரிகையில சுமார் 900 பேர் வரை சேர்த்துள்ளதால் அனைவருக்கும் விசாரணை அனுமதி கிடைத்தவுடன் தான் இந்த வழக்கை தொடர்ந்து நடத்த முடியும், அடுத்த கட்ட நடவடிக்கை தொடங்க முடியும் என தெரிவித்து வழக்கின் விசாரணை பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காரு. இதே வழக்குல போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த இதே வழக்குல தான் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்துள்ளதாக கூறி அமலாக்கத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்தது. அந்த கைதை தொடர்ந்துதான் தற்போது இலாகா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி இருக்கிறார். அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அதே தொடர்பான வழக்கு தான் இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கானது பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது சுமார் 900 பேர் வரை கூடுதலாக இந்த வழக்குல இந்த குற்றப்பத்திரிகையில சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைக்கான உரிய அனுமதி கிடைத்தவுடன் இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.